தேவன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1847வது Kalai manna செய்திக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற 5 வகையான ஊழியர்களுக்காக, குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்புக்காக, சாட்சியுள்ள வாழ்க்கைக்காக ஜெபிப்போம். தேவன் எல்லா ஊழியர்களையும் பாதுகாத்து நடத்துவாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவரோ ஒரு வார்த்தையும் மறுத்தரமாக சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டான். தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டான். பிரதான ஆசாரியர்களும்
மூப்பரும்
இயேசுவை பற்றி அதிகமாக குற்றம் சாட்டுகிறார்கள். அவர் வாழ்ந்த நாட்களில் செய்த ஊழியத்தை விமர்சனம் பண்ணி அவர் மேல குற்றம் சாட்டுகையில் இயேசு ஒரு வார்த்தை கூட அதை நியாயப்படுத்தி பேசவில்லை. பிதாவின் சித்தம் நிறைவேற தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலும் உங்களையும் என்னையும் பல விதங்களிலே சிலர் குற்றப்படுத்தி பேசலாம். ஆனால் நீங்களும் நானும் இயேசு எப்படி அந்த சூழ்நிலையில அமைதியா இருந்தாரோ அதே போல நாம் அமைதியா இருக்க வேண்டும். பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டுமானால் சில நேரங்களில சில மக்கள் மத்தியில நாம் அமைதியா இருந்தால்தான் ஆண்டவர் தன்னுடைய காரியத்தை செய்வார். உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்க வேலைக்கு விரோதமாய் உங்களை பத்தி பலர் குற்றம் சாட்டலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தங்க பிடிக்கல அப்படின்னா கைப்பட்டாலும் குற்றம், காலு பட்டாலும் குற்றம் அப்படின்னு சொல்லி அந்த குற்றம் எப்ப கண்டுபிடிக்கலாம் சொல்லி பார்ப்பாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலை வழியா கூட சென்று கொண்டிருக்கலாம். நமக்காக இயேசு அற்புதங்களை செய்வார். எந்த நபர்கள் குற்றப்படுத்தினார்களோ அதே நபர்களுடைய வாயிலிருந்து இயேசு உயிரோடு கூட இருக்கிறார் என்பதை சொல்கிற அளவுக்கு கர்த்தர் மாற்றுவார். எனவே உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாம் சில மக்கள் மத்தியில அமைதியா இருப்போம், வேத வசனத்தை கடைபிடிப்போம், பிதாவின் சித்த தன்னை முழுவதும் நாம் தத்தம் செய்வோம்.
நிறைவேற
தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்க, சில நேரங்களில நாங்கள் இந்த அமைதியை கடைபிடிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த Kalai manna நேயர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
உங்களுடைய மன விருப்பங்கள், பிரச்சனைகள் முற்றிலும் மாறட்டும். இவர்கள் விரும்புகிற சந்தோஷம் சமாதானத்தால நிரப்புவீராக. அநேக குடும்பங்களை ஆறுதல் படுத்துங்க. வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் வருவதான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு உச்சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.